Welcome back to Venkat95 views. இதில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சாண்ட்ரா வந்து பார்வதி ஆண்ட ஒரு விஷயம் சொல்கிறா கமருதீனை பற்றி. அவள் சொல்கிறத அவங்க ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா, அதுக்கப்புறம் பார்வதியோட ப்ளே எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாங்க.
நைட்டு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பாருக்கிட்ட என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, கம்ருதீன் வந்து உன் மேலே தான் சவாரி பண்ணுறான், நீ தான் அவனுக்கு வந்து அந்த ஸ்பாட்லைட்டை கொடுக்குற கம்ருதீனுக்கும் அரோராக்கும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை இவங்க சொல்லிடுறாங்க. உடனே நீ வந்து ஃபேக்காக விளையாடுறீங்களா, மூணு பேரும் வந்து ஒரு ட்ரையாங்கிள் கேம் மாதிரி இருக்குது அப்படின்றதையும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, பாரு வந்து ஆமாடி அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவாங்களான்றதோட எதிர்பார்ப்போட தான் சாண்ட்ரா வந்து இவங்க கிட்ட அணுகுறாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து மற்றவங்க அவங்க கூட பேசின வியானா எல்லாரையும் வெளியில ஒவ்வொருத்தரா ரம்யா இவங்களெல்லாம் அனுப்புகிற கேமை தான் அவங்க ஆடுறாங்க. அவங்க பயங்கரமான நடிப்பு அரக்கியா இருக்கிறாங்க. இப்படி இதுதான் உண்மை. அவங்கள நம்ப வைக்கிறாங்க, பாவம் போல ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு அவங்கள நம்ப வச்சு உள்ளே இழுக்கிற கதையா இப்போ பாரு கிட்ட அவங்களோட கேம் பிளான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒருவேளை உண்மையாவே பாருக்கு அட்வைஸ் கொடுத்த விதமாகவும் இதை பார்க்கலாம். இப்போ வந்து பாரு உடனே சொல்றாங்க, இல்லை என்னோட ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜென்யூனு, நான் உண்மையாக தான் இருக்கிறேன், என்னோட ஃபேமிலிஸ் இப்படி இருக்குது, ஸோ அவங்க எல்லாம் பார்க்கும்போது நான் வந்து அது மாதிரி பொய்யா விளையாட மாட்டேன், நாளைக்கு ஃபேஸ் பண்ணணும்ல அப்படின்றத அவங்களோட உண்மையான அந்த லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ருதீன் இது மாதிரி என்னை வச்சு கேம் விளையாடினான்னா பார்த்துக்கலாம் ஒரு கை அப்படின்றதுக்கும் அவங்க வராங்க. ஆனாலும் அவங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் எனக்கு வந்துடுது தான், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியுது, நான் அவனை பற்றி எல்லா விஷயமும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், கோர்ட் டாஸ்கில் கூட அவங்க வந்து அரோராக்காக பேசின விஷயமும் எனக்கு புரிய தான் செய்யுது அப்படின்றத அவங்க வந்து அந்த இடத்துல எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்கிறாங்க. முடிச்சுட்டு அந்த கான்வர்சேஷனை காலையில் கொண்டு வந்து பாரு என்ன பண்ணிடுறாங்க, கம்ருதீன் கிட்ட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ கம்ருதீனோட இவங்க ரெண்டு பேரோட பிளான் என்னன்னா பாருங்க, இதுதான் கம்ருதீனை வந்து கொண்டு வந்துடணும் எலிமினேஷனுக்கு அப்படின்ற கேம் பிளானாக கூட இது இருக்கலாம். ஏன்னா கம்ருதீன் இப்படிப்பட்டதான ஒரு ஃபேக்கான கேம் தான் உள்ள விளையாடிட்டு இருக்கிறாரு. அரோராவும் கம்ருதீனும் பாரு மேல சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. பாரு அந்த ஸ்பாட்லைட் கொடுக்கலன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த வேலை இல்லை. நைட்டு சாண்ட்ரா சொன்ன மாதிரி தான், ஒரு வேளை பாரு நீ வெளியில போயிட்டியனா அப்படி ஆகக்கூடாது, வெளியில போயிட்டா கம்ருதீன் என்ன பண்ணுவான், அரோரா கூட தாண்டி போவான், உனக்கே இது புரியலன்ற ஒரு அக்கறையினோடவும் அவங்க பேசினாங்க. ஸோ அதை வச்சுட்டு இவங்க கம்ருதீன் கிட்ட காலையில கேட்கும்போது கம்ருதீன் ஆமா நான் கேம் தான் விளையாட தான் வந்தேன், எல்லாத்துக்கும் உனக்காக ஸ்டாண்ட் பண்ண முடியாது, ஆனா எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது, என்னய்யா இப்படியும் பேசுற அப்படியும் பேசுற அப்படின்ற மாதிரி கம்ருதீன் மேல இருக்குது. அப்ப கம்ருதீன் பச்சை துரோகி அப்படின்றது இதன் மூலமா தெரியுது. ஏன்னா நைட்டு பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அப்போ பாடும்போது லூசு பெண்ணே லூசு பெண்ணேன்னு ஒரு பாட்டு வரும். பாரு வந்து கம்ருதீன் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. உடனே இவர் என்ன பண்ணுவாரு, அரோரா பெண்ணே அரோரா பெண்ணே அப்படின்னு பாடுறாரு. ஸோ அப்போ வந்து உனக்கு வந்து இன்டென்ஷன் வந்து எப்படி இருக்குதுன்றத எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு தான் காட்டுறாரு. இது வந்து பாரு புரிஞ்சுட்டு பாரு கம்ருதீனை ஓரங்கட்டு, உன்னோட விளையாட்டை நீங்க விளையாடுங்க அப்படின்றது. சாண்ட்ராவும் நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ட்ரை பண்றாங்க.
அவங்களோட ட்ரை வந்து அவங்களோட கேம் அது. நம்ம வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து பாவம் போல வச்சுக்கிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படிலாம் இல்லை. திவ்யாவை அவங்க உடைக்கணும்னு பார்க்குறாங்க. அவள் திவ்யாவோட கேம் பிளானை உடச்சி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. அதையும் இன்னைக்கு வந்து கானா வினோத் கொண்டு வந்துருவாருன்றது எங்களோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சபரி வந்து ரொம்ப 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 கீழ்த்தரமாக அசிங்கமாக பாருவை பற்றி ஒரு விஷயத்தை வந்து உள்ளே பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது அரோரா வந்து உள்ள இருக்கிற பொருளை திருடி, அதாவது திருடுன்னா ஏற்கனவே அவங்க திருடுறது தான் என்னோட வேலை அப்படின்ற மாதிரி உள்ள சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பிக் பாஸ் அதனால எவ்வளோ மனசு உடைஞ்சாருன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.